Friends, this is from BALAMITH T N P S C Academy. So geography பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி part ஒன்று வந்து பார்த்துட்டோம். ஸோ இது வந்து part two, சரிங்களா? ஸோ வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறோன்னா, ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து, அதாவது முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கொஸ்டின்ஸ் சொல்லி ஏதாவது சொல்லலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து pdf மட்டும் டவுன்லோட் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா எந்த கொஸ்டின் முக்கியம், எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ இது வந்து part two, சரிங்களா? ஸோ part ஒன்று பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா இந்தியாவின் இயற்கை அமைப்பு பிரிவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவின் இயற்கை அமைப்பு பார்த்திங்கன்னா அஞ்சு வகையாக வந்து பிரிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வடக்கு மலைகள். வடக்கு மலைகள்னால் என்னது? அதுக்கு இன்னொரு பேர் என்னது? இமயமலைகள்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், தீவுகள். ஸோ இப்படி வந்து அஞ்சாக பிரிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த டாப்பிக்கில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா இமயமலைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கொஞ்சம் வந்து பெரிய டாபிக், சரிங்களா? இமயமலைகளும் வடபெரும் சமவெளிகளும் கொஞ்சம் பெரிய டாபிக், சரிங்களா? மற்ற மூணுமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி டாபிக் தான். ஸோ ஒரே வீடியோவில் முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து பார்க்கலாமா? வாங்க, வடக்கு மலைகள்னால் என்னென்னு பார்க்கலாம். ஸோ வடக்கு மலைகள்னால் பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இமயமலைகள். ஸோ இமயமலைகள் பார்த்தீங்கன்னா உலகின் இளமையான மற்றும் உயரமான மலைத்தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இமயமலை தான், சரிங்களா? ஸோ கொஸ்டின் கேட்கலாம், சரிங்களா? உலகின் இளமையான மற்றும் மிக உயரமான மலைத்தொடர் எதுன்னு கேட்கலாம், வடக்கு மலைகள், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், புவி மேலோட்டு பேரியக்க விசைகள் காரணமாக புவி மேலோடு எப்படின்னா மடிக்கப்பட்டு மடிப்பு மலைகளாக வந்து உருவாகின, சரிங்களா? இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மடிப்பு மலைகள். ஸோ இமயமலைக்கே பாருங்கள் என்னென்ன பேருன்னு, மடிப்பு மலைகள்ன்ற பேர், வடக்கு மலைகள்ன்ற பேர் இருக்குது, சரிங்களா? ஸோ இதை பாருங்கள், இது வந்து எங்கே ப நீண்டு பரவியுள்ளதுன்னு பாருங்கள். மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து கிழக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை வந்து எவ்வளோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து இது வந்து நீண்டு பரவியுள்ளது, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? எவ்வளோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு நீண்டு பரவியுள்ளது. ஸோ காஷ்மீர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர் அகலத்துடனும், அருணாச்சல பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோமீட்டர் அகலத்துடனும் வந்து இது வந்து வேறுபடுது, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாருங்கள், பாமீர் முடிச்சுக்கு வந்து உலகின் கூரை என்று அழைக்கப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? பாமீர் முடிச்சுனா என்ன? ஸோ இமயமலையில் இருக்க பாமீர் முடிச்சுக்கு என்ன பேர்? உலகின் கூரைன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சியில் வந்து இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து பார்க்கலாமா?
இமயமலை பார்த்திங்கன்னா பாமீர் முடிச்சிலிருந்து கீழ் நோக்கி வில் போன்ற வடிவத்தில் வந்து அமைந்துள்ளது. என்னது? இமயமலை பார்த்திங்கன்னா பாமீர் முடிச்சிலிருந்து கீழ் நோக்கி வில் போன்ற வடிவத்தில் வந்து இது வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இதுவும் வந்து கொஸ்டினில் கேட்டது தான். சரிங்களா? ஸோ அதோட அமைப்பு வந்து எப்படி இருக்குன்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ என்னதுன்னா இமயமலை பார்த்திங்கன்னா பாமீர் முடிச்சிலிருந்து கீழ் நோக்கி வில் போன்ற வடிவத்தில் வந்து இது வந்து அமைந்துள்ளது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? இமாலயா என்ற சொல் பார்த்திங்கன்னா சமஸ்கிருத மொழியில் பனி உறைவிடம் வந்து என அழைக்கப்படுகிறது. ஸோ சி இதுவும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்ட கொஸ்டின். சரிங்களா? என்னென்னா இமாலயா என்ற சொல் சமஸ்கிருத மொழியில் பார்த்திங்கன்னா பனி உறைவிடம்னு அழைக்கப்படுது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இம்மலையை பார்த்திங்கன்னா மூன்று பெரும் பிரிவுகளாக வந்து பிரிக்கலாம். என்னென்னு? டிரான்ஸ் இமயமலைகள், அதாவது டிரான்ஸ் இமயமலைன்னு சொல்லுவோம். இதை வந்து என்னது? வெஸ்டர்ன் இமய ஹிமாலயாஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். என்னதுன்னா மேற்கு இமயமலைகள்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் இருக்குது, டிரான்ஸ் இமயமலைகள், மேற்கு இமயமலைகள். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இமயமலைகள். ஸோ இமயமலைகளுக்கு என்னென்னா ரெண்டு பேர் இருக்குது. சரிங்களா? இது இமயமலைன்னு சொல்லுவோம், மத்திய இமயமலைன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதுக்கும் ரெண்டு பேர் இருக்குது. அடுத்து பாருங்கள், கிழக்கு இமயமலை அல்லது பூர்வாஞ்சல் குன்றுகள். எனது ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ் ஆர் பூர்வாஞ்சல் ஹில்ஸ்ன்னு சொல்லி. சரிங்களா? இதுக்கும் ரெண்டு பேர் இருக்குது. சரிங்களா? ரெண்டு பேரையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? கிழக்கு இமயமலை, பூர்வாஞ்சல் குன்றுகள். ஸோ அடுத்து பார்க்கலாமா? பாக்ஸ் கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்ட கொஸ்டின்ஸ், ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். சரிங்களா? உங்களுக்கு தெரியுமா? பாக்ஸ் எல்லாம் ஒன்று கூட விடாமல் படிச்சுக்கணும். சரிங்களா? ஸோ என்னென்னா ஆரவல்லி மலைத்தொடர் வந்து இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னது? ஆரவல்லி மலைத்தொடரை வந்து இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? டிரான்ஸ் இமயமலைகள் பார்த்திங்கன்னா மேற்கு இமயமலைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அடுத்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? அடுத்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா டிரான்ஸ் இமயமலைகள். ஸோ டிரான்ஸ் இமயமலைகள் பார்த்திங்கன்னா மேற்கு இமயமலைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமியில் வந்து இது வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமியில் வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான். ஸோ லைன் பை லைனாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? எப்படி வேணாலும், ஏன்னா இப்போல்லாம் காம்படிஷன் அதிகமாகறனால கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காரணம் கூற்று அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப வந்து லைன் பை லைனாக தான் படிக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ இதன் பரப்பளவு பார்த்திங்கன்னா திபெத்தில் அதிகமாக இருப்பதால் இவை வந்து என்னதுன்னா திபெத்தியன் இமயமலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? டிரான்ஸ் இமயமலை பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீர்லையும் திபெத் பீடபூமியிலையும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா திபெத்தில் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஜம்மு காஷ்மீரை விட திபெத்தில் அதிகமாக இருக்கனால ஸோ இது வந்து என்னது திபெத்தியன் இமயமலைன்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இம்மலைகள் பார்த்தீங்கன்னா மேற்கு மற்றும் கிழக்கு எல்லைகளில் பார்த்தீங்கன்னா சுமார் நாற்பது கிலோமீட்டர் அகலத்துடனும் மைய பகுதியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் அகலத்துடனும் இது வந்து காணப்படுது. சரிங்களா? ஸோ இந்த இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. இப்பகுதியில் காணப்படும் பாறை அமைப்புகள் பார்த்தீங்கன்னா கடலடி உயிரின படிமங்களை கொண்ட என்னது டெர்சியரி கிரானைட் பாறைகளாகும். எந்த வகையான பாறைகளை சேர்ந்தது? டெர்சியரி கிரானைட் பாறைகளை சேர்ந்தது. சரிங்களா? இங்குள்ள முக்கியமான மலைத்தொடர்கள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அடிக்கடி கொடுத்து கேட்பாங்க. சரிங்களா? ஏதாவது ரெண்டு கொடுத்துட்டு ஒன்று தப்பாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? இல்லாட்டி ஏதாவது ஒன்றை கரெக்டாக கொடுத்துட்டு இதை சரியானது எதுன்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான லைன்ஸ். சரிங்களா? இங்குள்ள முக்கியமான மலைத்தொடர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரக்கோரம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் படிக்கிறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். படிக்க படிக்க ரிவிஷன் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ மறதின்றது எல்லாத்துக்குமே ஒரு இருக்கிறது ஒன்று தான். சரிங்களா? மறக்குதேன்னு ஃபீல் பண்ணாதீங்க, மறக்கிறப்பெல்லாம் ஒரு ரிவிஷன் கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள் இமயமலை. ஸோ இமயமலை பாருங்கள், இவை வந்து என்னதுன்னா வடக்கு மலைகளின் பெரிய பகுதியாக இருக்குது. என்னது இது வந்து வடக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமயமலை வந்து பெருசாக இருக்குமா. சரிங்களா? இது ஒரு என்னது இளம் மடிப்பு மலைன்னு சொல்லி சொல்லுவோம். இடம் இளம் மடிப்பு மலைன்னு எதை சொல்லுவோம்? இமயமலை. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா தெற்கே இருந்த கோண்ட்வானா நிலப்பகுதியும் ஒன்றை நோக்கி ஒன்று நகர்ந்ததால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக இடையில் இருந்த டெத்திஸ் என்ற கடல் வந்து மடிக்கப்பட்டு வந்து இந்த இமயமலை வந்து உருவாயிருக்குது. எப்படி உருவாயிருக்குதுன்னா அந்த டெத்திஸ் என்ற கடல் மடிக்கப்பட்டு தான் இமயமலை இந்த இமயமலை வந்து உருவாகிறது. சரிங்களா? ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ். சரிங்களா? ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இவை பார்த்தீங்கன்னா மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்குது. என்னது இந்த இமயமலையவே என்னது மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்படுது. ஸோ என்னென்னு பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா உள் இமயமலைகள், மத்திய இமயமலை, வெளி இமயமலைன்னு சொல்லி மூணாக பிரிக்கிறோம். ஸோ உள் இமயமலைக்கு இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இமாத்ரி. சரிங்களா? மத்திய இமயமலைக்கு இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல். வெளி இமயமலைக்கு இன்னொரு பேர் சிவாலிக். இதையே கூட கொஸ்டினாக கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், உள் இமயமலை அல்லது இமாத்ரி. ஸோ பார்க்கலாமா? உள் இமயமலைன்றது மத்திய இமயமலைக்கு வடக்கே பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்து செங்குத்தாக அமைந்துள்ளது. ஸோ எங்கே அமைந்திருக்குது? மத்திய இமயமலைக்கு வடக்கே உயரமாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் சராசரி அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மற்றும் எவ்வளோ உயரம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் மீட்டர். சரிங்களா? இதன் சராசரி உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர், உயரம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் மீட்டர். சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? சிறிய இமயமலை பார்த்தீங்கன்னா சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைவான மழைப்பொழிவு தான் இருக்குதான். சரிங்களா? என்னது மற்ற ரெண்டு இருக்குல்ல, சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக், இந்த ரெண்டு குன்றுகளை பார்க்கும்போது இதில் வந்து வந்து என்னென்னா குறைவான மழைப்பொழிவு தான் இருக்குது. ஸோ மற்ற மலைத்தொடர்களை ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இப்பகுதியில் பௌதீக சிதைவாகவே உள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுவும் கேட்கலாம். சரிங்களா? பௌதீக சிதைவாகவே உள்ளது எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கலாம்.
அடுத்து பாருங்கள், இந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளவை என்னென்னு பாருங்கள். ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்க கொஸ்டின்ஸ் இது. எவரெஸ்ட் பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட்டோட உயரம் பாருங்கள் எவ்வளோனா எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர். சரிங்களா? உலகிலேயே உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எவரெஸ்ட் தான். சரிங்களா? ஸோ இப்போ கஞ்சன்ஜங்கா பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர். இது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே உயரமான சிகரம். சரிங்களா? ரெண்டு கொஸ்டினுமே எப்படி வேணாலும் கேட்கலாம். அந்த அளவையும் கேட்கலாம். ஸோ உலகிலேயே உயரமான சிகரம் எதுன்னு கேட்கலாம், இந்தியாவின் உயரமான சிகரம் எதுன்னு கூட கேட்கலாம். சரிங்களா? ஸோ ரெண்டுமே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இதை எப் எப் எப்படி படித்து வச்சுக்க முடியுமோ அவ்வளோ எழுதி எழுதி பார்த்து படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த ரெண்டு இது ரொம்ப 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 முக்கியமானது. என்னைக்கு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அந்த ரெண்டையும் மறக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், எவரெஸ்ட் சிகரம் நேபாளத்திலும் கஞ்சன்ஜங்கா வந்து பார்த்தீங்கன்னா நேபாளம் மற்றும் சிக்கிற்கு இடையுமே வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? எவரெஸ்ட் எங்கே இருக்குது? நேபாளத்தில் இருக்குது. கஞ்சன்ஜங்கா பார்த்தீங்கன்னா நேபாளமும் சிக்கிம் இருக்கும், இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்குது. சரிங்களா? மற்ற மலைத்தொடர்களை விட தொடர்ச்சியான மலைத்தொடராக வந்து இது வந்து அமைந்துள்ளது. சரிங்களா? இது வந்து என்னது, மற்ற மலைத்தொடர்களை ஒப்பிடும்போது இது வந்து எப்படி இருக்குன்னா தொடர்ச்சியாக இருக்குது. ஸோ இம்மலையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நிரந்தரமாக பனி சூழ்ந்துக்கிட்டே இருக்கனால இங்கே வந்து சில பனியாறுகள் வந்து ஓடுது. அது என்னென்ன ஆறுன்னு பாருங்கள், கங்கோத்ரி, சியாக்சின், இந்த மாதிரி ரெண்டு ஆறு வந்து பனியாறுகள் வந்து ஓடுது. சரிங்களா? அந்த ரெண்டு ஆறு எந்த இமயமலையில் ஓடுதுன்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா? ஸோ இமயமலை பார்த்தீங்கன்னா பல சிகரங்களின் இருப்பிடமாக உள்ளது. என்னது ரொம்ப முக்கியமானது, இமயமலை பார்த்தீங்கன்னா பல சிகரங்களுக்கு இதுதான் இருப்பிடமாக இருக்குது. சரிங்களா? உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டுள்ளது எதுன்னு கேட்டிங்கனாலும் இந்த இமயமலை தான். சரிங்களா? உலகில் உள்ள பதினாலு உயரமான சிகரங்களில் ஒன்பது சிகரங்களை வந்து தன்னிட்ட வந்து வச்சிருக்குது. சரிங்களா? உலகிலேயே மொத்தம் பதினாலு உயரமான சிகரம் தான் இருக்குது. அதில் ஒம்பது சிகரம் எங்கே இருக்குன்னா நம்ம இமயமலையில் தான் இருக்குது. சரிங்களா? இமயமலை எங்கே இருக்குது? இந்தியாவில் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், மத்திய இமயமலைகள் அல்லது இமாச்சல். ஸோ இதை பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இமயமலையின் மத்திய மலைத்தொடராகும். இதன் சராசரி அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர். சரிங்களா? இதன் சராசரி உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். சரிங்களா? நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை இது வந்து என்னென்னா வேறுபடுது. சரிங்களா? எவ்வளோ? நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை இது வந்து வேறுபடுது. ஸோ இதில் பாருங்கள் என்னென்ன பாறைகள் இருக்குன்னு. வெண்கற்பாறைகள், சுண்ணாம்பு பாறைகள் மற்றும் மணற்பாறைகள் வந்து இத்தொடரில் வந்து காணப்படுதான். சரிங்களா? இம்மலைத்தொடரில் பார்த்தீங்கன்னா பீர்பாஞ்சல், தௌலாதார், மகாபாரத் ஆகிய மலைகள் வந்து காணப்படுது. ஸோ இதுவும் கேட்கலாம். சரிங்களா? இம்மலைத்தொடரில் என்ன காணப்படுது? பீர்பாஞ்சல், தௌலாதார், மகாபாரத் இந்த மலைகள் வந்து இந்த எங்கே காணப்படுதுன்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? ஸோ புகழ்பெற்ற கோடை வா கோடை வாழிடங்கள் வந்து என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து என்னென்ன இருக்குன்னா சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட் மற்றும் டார்ஜிலிங் போன்றவை வந்து என்னது இந்த மலைத்தொடரில் தான் இருக்குது. என்ன மலைத்தொடர்? மத்திய இமயமலைகள் அல்லது இமாச்சல். சரியா? இமாச்சலில் தான் இது எல்லாமே இருக்குது. சரிங்களா?
ஸோ அடுத்து பாக்ஸ் கொஸ்டின் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்க கொஸ்டின்ஸ், ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின்ஸ். சரிங்களா? இதை வந்து எத்தனை தடவை எழுதி படித்து படித்து எழுதி பார்த்துக்க முடியுமோ அந்த தடவை எழுதி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு மறந்து மறந்து போகுதுன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு ஒரு தடவை நீங்களாக சொல்லி பார்க்கலாம். இல்லாட்டினா ஒரு நோட்டில் வந்து பார்க்காம எழுதி பார்க்கலாம். எழுதி பார்த்தீங்கன்னா பத்து தடவை படிக்கிறதுக்கு சமம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? இதை பாருங்கள், காரக்கோரம் கணவாய் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்கலாம். எங்கே இருக்குது? ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. சொசிலா கணவாய், சிப்கிலா கணவாய், இந்த ரெண்டு கணவாய் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது. பொமிடிலா கணவாய் பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. நாதுலா அண்டு ஜெலிப்லா கணவாய் பார்த்தீங்கன்னா சிக்கிமில் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு கணவாயுமே ரொ சாரி இந்த நாலு கணவாயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். சரிங்களா? பொருத்துக்களை கொடுத்து அப்படியே மாற்றி கேட்கலாம். சரிங்களா? ஸோ இதான் இந்த இதோட இம்மலையின் வந்து முக்கிய கணவாய்கள். ஸோ அடுத்து பார்க்கலாமா? ஸோ அடுத்து பாருங்கள், வெளி இமயமலை அல்லது இது வந்து சிவாலிக் குன்றுகள்னு சொல்லி சொல்லுவாங்க. சிவாலிக் குன்றுகளுக்கு இன்னொன்று என்னது? வெளி இமயமலை. சரிங்களா? ஸோ இம்மலைத்தொடரானது ஜம்மு காஷ்மீரில் இருந்து அஸ்ஸாம் வரை வந்து பரவி காணப்படுது. சரிங்களா? இத்தொடரின் ஒரு பகுதி ஆறுகளால் உருவாக்கப்பட்ட படிவுகளால் ஆனது. எதால்? இதோட ஒரு பகுதி மட்டும்தான் ஆறுகளால் உருவாக்கப்பட்டதான் படிவுகளால் ஆனதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதன் உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். தொள்ளாயிரம் மீட்டரிலிருந்து நூறு மீட்டர் வரை இது வந்து வேறுபடுது. சரிங்களா? இதன் சராசரி உயரம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் மீட்டர். சரிங்களா? இதன் சராசரி அகலமானது மேற்கில் ஐம்பது கிலோமீட்டர் முதல் கிழக்கில் ஐம்பது கிலோமீட்டர் வரையும் இது வந்து மாறுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? மேற்கில் எவ்வளோ கிழக்கில் எவ்வளோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து என்னதுன்னா தொடர்ச்சியற்ற மலைத்தொடர். இது என்னது? தொடர்ச்சியற்ற மலைத்தொடர். சரிங்களா? குறுகலான நீண்ட பள்ளத்தாக்குகள் சிறிய இமயமலைக்கும் பார்த்தீங்கன்னா வெளிப்புற இமயமலைக்கும் இடையில வந்து காணப்படுது. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி வந்து ரொம்ப முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கிழக்கு பகுதி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் எனவும் மேற்கு பகுதி பார்த்தீங்கன்னா டூன்கள் எனவும் வந்து இது வந்து அழைக்கப்படுது. சரிங்களா? இந்த பகுதி அப்படின்னா குடியிருப்புக்கு வந்து ஏற்றதாக இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, பூர்வாஞ்சல் குன்றுகள். ஸோ என்னது இதோட வந்து நமக்கு வந்து இமயமலை வந்து முடியுது. சரிங்களா? இமயமலை அந்த வடக்கு மலைகள்ன்ற டாப்பிக்கே இதோட முடியுது. அந்த வடக்கு மலைகளில் தான் இப்போ இத்தனை இதாக செக்ஷனாக பிரித்து இத்தனை பார்த்துருக்கோம். சரிங்களா? அதுக்கடுத்து இதுக்கடுத்து என்ன வரும்? இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வடபெரும் சமவெளிகள் வரும். அதுலேயுமே நிறையா பார்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பூர்வாஞ்சல் குன்றுகள். ஸோ இமயமலைகளின் கிழக்கு கிளையாகும். என்னது பூர்வாஞ்சல் குன்றுகள் பார்த்தீங்கன்னா இமயமலையில் கிழக்கில் இருக்குது. ஸோ வடகிழக்கு மாநிலங்களில் வந்து இது பரவி உள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும்பாலான குன்றுகள் வந்து மியான்மர் மற்றும் எனது இந்திய எல்லையில் வந்து காணப்படுது. எங்கே பெரும்பாலான குன்றுகள் எங்கே காணப்படுதுன்னா மியான்மர் மற்றும் இந்திய எல்லைகளில் தான் காணப்படுது. சரிங்களா? மற்ற எல்லைகள் அல்லது குன்றுகள் பார்த்திங்கன்னா இந்திய உட்பகுதியில் இருக்குது. சரிங்களா? என்னது மற்ற மலைகள் பார்த்திங்கன்னா மலைகள் அல்லது குன்றுகள் எங்கே இருக்குன்னா இந்தியாவோட உட்பகுதியில் வந்து காணப்படுது. சரிங்களா? ஸோ டாப்லா, அபோர், மிஸ் மிஸ்மி, பட்காய்பம், நாகா, மணிப்பூர், மிக்கீர், காரோ, காசி, ஜெயந்தியா குன்றுகள் அனைத்துமே ஒன்றிணைந்து தான் ஒரு பூர்வாஞ்சல் மலையே உருவாச்சு. சரிங்களா? ஸோ இந்த இந்த மலைகள்லாம் இந்த குன்றுகள்லாம் சேர்ந்து தான் நம்மளோட பூர்வாஞ்சல் மலைகள் என்று அழைக்கப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது எல்லாம் சேர்ந்தது தான் அந்த பூர்வாஞ்சல் மலையே. சரிங்களா? ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இமயமலையோட முக்கியத்துவம். இமயமலையில் வந்து என்ன முக்கியத்துவம் இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ என்னன்னா இமயமலை வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து நம்ம வட இந்தியாவுக்கு வந்து என்னதுன்னா சாரி தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்தியாவுக்கு பார்த்திங்கன்னா கனமழையை வந்து கொடுக்கிறது. சரிங்களா? ஸோ இந்திய துணைக்கண்டத்திற்கு பார்த்திங்கன்னா இயற்கை அரணாக எது இருக்குதுன்னா இந்த இமயமலை தான். சரிங்களா? இதெல்லாம் என்னது? இமயமலையோட முக்கியத்துவம். ஸோ வற்றாத நதிகளின் பிறப்பிடமாக உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா இமயமலை. ஸோ வற்றாத நதி எது? சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் பிற ஆறுகள். சரிங்களா? அங்கே வந்து மூணு ஆறு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ பல கோடை வாழிடங்களும் புனித தலங்களான என்னது அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் வைஷ்ணவி தேவி கோவில்களும் பார்த்தீங்கன்னா இம்மலை தொடரில் தான் அமைந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து என்னதுன்னா இமயமலையை வந்து பல்லுயிர் மண்டலத்திற்கு பெயர் பெற்றவைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? என்னது எதுக்கு பெயர் பெற்றவை? பல்லுயிர் மண்டலத்திற்கு பெயர் பெற்றவை. சரிங்களா? ஸோ இமயமலையோட முக்கியத்துவமும் ஓரளவு படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப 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 முக்கியமான டாபிக். அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் இந்த லெசன்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் இல்லாமல் இருக்காது. சரிங்களா? ஸோ tenth geography பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ இமயமலையை பற்றி நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கடுத்த வீட்டில் என்ன பார்ப்போம்னா வடபெரும் சமவெளிகள் வந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.